ஒரு எலி மிகவும் யோசித்துக் கொண்டிருந்தது. அவளுக்கு பல நாட்களாக உணவு இல்லை. அவள் உணவைப் பெற கடுமையாக முயற்சி செய்தாள். அவளுடைய எல்லா முயற்சிகளும் வீணாகின. அவள் உணவைத் தேட எல்லா இடங்களிலும் தேடினாள். நாட்கள் செல்லச் செல்ல அவள் மிகவும் மெலிந்தாள். ஒரு நாள் எலி சோளங்களுடன் கூடிய ஒரு கூடையைக் கண்டது. கூடையில் ஒரு சிறிய துளை இருப்பதையும் அவள் கவனித்தாள். அது அவளை உள்ளே நகர்த்த போதுமானதாக இருந்தது. அவள் எளிதாக துளைக்குள் நகர்ந்தாள். பல நாட்களாக அவளுக்கு உணவு இல்லாததால் அவள் அதிக அளவு சோளத்தை சாப்பிட்டாள். தன்னை அறியாமலேயே அவள் தொடர்ந்து அதிக சோளத்தை சாப்பிட்டாள். அவள் உண்மையில் தேவைக்கு அதிகமாக சாப்பிட்டதை அவள் மிகவும் பின்னர் உணர்ந்தாள். நிறைய சோளத்தை சாப்பிட்ட பிறகு அவள் மிகவும் கொழுப்பாகிவிட்டாள். சோளத்தில் திருப்தி அடைந்த கொழுத்த எலி சிறிய துளை வழியாக கூடையிலிருந்து வெளியே வர முயன்றது. துரதிருஷ்டவசமாக அந்த சிறிய துளை பெரிய எலியை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. எலி, ஐயோ கடவுளே, என்னை வெளியே வரவிடுங்கள், நான் எப்படி வெளியே வர முடியும் என்று கத்த ஆரம்பித்தது. கூடையிலிருந்து எலியின் அலறல் குரலைக் கேட்ட ஒரு எலி என்ன நடந்தது என்று கேட்டது. எலி கதை சொல்லி எலியிடம் ஒரு தீர்வை கேட்டது. கூடையிலிருந்து வெளியே வர விரும்பினால் உடல் எடை குறையும் வரை சிறிது நேரம் அல்லது நாட்கள் காத்திருங்கள் என்று எலி சொன்னது. எலி இப்போது பட்டினி கிடக்கத் தொடங்கியது. அதிகமாக எதுவும் எதற்கும் நல்லது அல்ல.